أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: إن الله وملائكته يصلوا على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எனக்கு இந்த மாமன்றத்துக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி வரலாறு. கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சிக்கு பிறகு அடுத்ததாக ஆட்சி செய்தது அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள்தான். அவர்கள்தான் பொறுப்பேற்றார்கள். ஏன் பொறுப்பேற்றார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்திற்கு பிறகு உம்மத்தை உம்மத்தை வழி நடத்துவதற்காக வேண்டி பொறுப்பேற்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாத்தை பரப்புவதற்காக அவர்களுடைய தோழர்களை அனுப்பி வைத்தார்கள். ஏன் ஏன் அன் ஏன் அனுப்பி வைத்தார்கள்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்களையும் அனுப்பி அனுப்பி வைக்கிறதுக்காக ஆசைப்பட்டார்கள். ஏன் ஆசைப்பட்டார்கள்? அதே போல் சில சஹாபாக்கள் சில சஹாபாக்கள் அதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடையிலே ஒரு சஹாபி கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அவர்களையும் இருவரையும் இருவரையும் எங்கள் எங்களுடன் அனுப்பி வைப்பார்களே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் கேட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா லா கினாப அன் உமா, இருவரும் இல்லா இருவரும் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்னூறு ஐந்து. இன்னஹுமா மினர் தீனி கா இன்னஹுமா தீனி காஸ்மா வல் அப்சார், இவர்கள் இருவரும் தீன் தீனுடைய கண்களாகவும் கண்களாகவும் போல் காதுகளாகவும் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு முக்கியமான காலகட்டம். சா
பாய் முஸ்லிம் பசங்களுக்கு இவங்க பேண்ட் ட்ரெஸ் போட்டு உடனே.
சொல்லாதவருக்கு ஐம்பது ரூபா
சாம்ராஜ்ய விரிவாக்கம். முதல் ஒன்று, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களின் ஆட்சி ஆட்சியின் இஸ்லாமிய சா சம்ரா சாம்ராஜ்யம் விரிவாக்கப்படும். ஏன் விரிவாக்கப்படும் என்றால், சிரியா மற்றும் ஈராக் ப பகுதிகளில் இஸ்லாமிய ஆட்சி இருவரும் ஏற் இவர்தான் ஏற்பட்டது. இரண்டாவது தீன் முறை, நீதிமுறை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களின் நீதி நிலையில் காலம் அதிக அதிகம் காலம் செ செ- செவித்திருந்தார்கள். எளிமை எளிமை மக்களில் நீதி கிடைக்கும் ஏற்படும் செ- செய்தார்கள். மூன்றாவது எளிமை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களின் மீது மிகைப்பு ப மிகைப்புப்படுத்துவதற்காக சொன்னார்கள். செ- செல்வத்தர் செல்வந்தராகவும் அ- அ- அர்ப ஆடம்பரம் வழிகளில் இல்லாமலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்கள். வாஹிரத்து ஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.